பல தனியார் மருத்துவமனைகள், பல இயன்முறை மருத்துவமனைகளை பார்த்துட்டாங்க. நான் சொல்கிறது என்னென்னா, ரீஹபிலிட்டேஷன் சொல்லக்கூடிய மறுவாழ்வு. இந்த கால்கள் கீழே இறங்க மாட்டேங்குது. அதுக்கு தகுந்த மாதிரி செருப்பு தைச்சி போடணும். அதுக்கு தகுந்த மாதிரி காலுக்கு முட்டிக்கு பெல்ட் தைச்சி போட்டால் போதும். போட்டுட்டு அவர் சின்ன பையன்தான். என்ன வயசாகுதுன்னு? 28ஆ? 24 வயசு. 24 வயசு. கொடிது கொடிது இளமையில் வறுமை கொடிது, கொடிது கொடிது இளமையில் நோய் கொடிது. அழகாக மீண்டு வருவார். அப்பா அம்மா சப்போர்ட் இருக்கு, மீண்டு வருவார். நம்ம வைத்தியசாலைக்கு வந்தார். அது கூட நான் ஆலோசனை சொல்லி பச்சளை போட்டிருக்கிறோம். எதுவும் பண்ண வேண்டாம். காலுக்கு ஒரு சப்போர்ட்டு, காலுக்கு ஒரு செருப்பு. எங்கே போனாலும் பெல்ட் செருப்பு தான் போட சொல்லியிருக்கோம். மீண்டு வருவார், மீண்டும் வருவார். ஒரு 3 மாதம் ஆகும். தொடர்ந்து வைத்தியம் பண்ணால் நமது வைத்தியசாலையில் வண்டி வாகன விபத்து, தொழிற்சாலை விபத்து, சண்டையினால் ஏற்படக்கூடிய மூளையில் அடிபட்டாலோ காலில் அடிப்பட்ட கை கால்கள் செயல்படவில்லைன்னு நம்ம வைத்தியசாலைக்கு வந்தால் பார்த்து சரி பண்ணிக்கலாம். புரியுங்களா? இன்றைக்கி தான் நவீன மருத்துவம் மற்ற மருத்துவத்துக்கு போய் செலவாகுது. நம்மகிட்ட அப்படிலாம் கிடையாது. சிறப்பான முறையில் சரி பண்ணி கொடுத்துடலாம். ஒரு சேவையை செஞ்சுட்டு காலை 5 மணி முதல் 12 மணி நாமக்கல் மாவட்டம் பள்ளிபாளையம் ஈரோடு அள்ளி. நன்றி வணக்கம். நன்றி வணக்கம். வாங்க, தான் எழுந்திரிச்சு வாங்க. இந்த சைக்கிள் தெரியுமா? உட்காந்துட்டு ஓடுற சைக்கிள் எங்கேயாச்சும் இருந்தால் கண்டுபிடிங்க.
இல்லை சார்.
எங்கே
உட்காந்துட்டு வர்றது.
நீங்கள் இதோடு நிறுத்தி.